ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நமக்கு வந்து ஒரு பிக்சர் வந்து கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி இன்னைக்கு இருந்து சாரியில் வந்து இல்லை. போத் காவேரி அண்டு விஜய் ரெண்டு பேருமே ப்ரமோலேயே இன்றைக்கி வந்து பார்த்தோம். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும், நிவினை வந்து உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜய் வந்து யமுனாக்கு வந்து வாக்கு கொடுக்குறாரு இல்லையா? ஸோ இது வந்து அடுத்த நாள் தான் வந்து நடக்க போகுது. இதில் இன்னொரு முக்கியமான ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசுபதி, குமரன் எல்லாருமே இருக்காங்க. குமரன் வந்து யமுனாக்காக மேரேஜ்க்கு சப்போர்ட் பண்ணாலுமே நிவினோட ஃப்ரெண்டு வேற குமரன். ஆனால் பசுபதி வந்து இருக்காரு. Note the point your honour அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவர் வந்தால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கலாட்டா இது எல்லாமே நடக்கும். இல்லை கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவர் வராரா என்னன்றது தெரியல. ஏண்டா இதைத்தானடா நானும் பண்ணேன், என் பொண்ணு ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு நான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன், அதை தப்புன்னு சொன்னீங்க. ஆனால் உன் தங்கச்சி ஆசைப்பட்டா நீ மட்டும் கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்ற மாதிரி பசுபதி கேட்க தானே செய்வார். ஏன்னா இப்போ அப்படி தானே சீரியல் ட்ராக் போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் யமுனா நிவினோட மேரேஜ் அவ்வளோ சீக்கிரம் எளிதாக வந்து இவங்க விஜய் காவேரி நினைக்கிற மாதிரி நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்பவே ரொம்ப கன்ஃபியூஷனான ஒரு குழப்பமான ட்ராக் தான் இப்போ மகாநதியில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்து வர எபிசோட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.